வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. நாம் தொடர்ந்து ஆன்ம உலகின் விதிகள், The laws of spirit world அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய சாராம்சம், கருத்தாக்கத்தை உங்களோட நான் தொடர்ந்து பகிர்ந்துட்டுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 16/5/1981 அந்த ஜிம்மியினுடைய கதை வந்து தொடருது. அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஸ்பிரஸ் ரத்துக்கிட்ட அந்த சாமியார் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அறிவார்ந்த வெளிப்படையான நபர். அவர் ஒரு காவல்துறை அதிகாரிட்ட பேசி எங்கள் குடும்பத்தை பற்றிய எல்லா கதைகளையும் சொல்லி அவங்க அதை பற்றி கண்டுபிடிக்க சொல்லி அவர்கிட்ட கேட்டிருந்திருக்காரு. அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தெரியாமலே எங்கள் குடும்பத்தை பற்றி எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் அவங்கள்ட்ட இல்லை. என்ன பண்ணுறேனே அவங்களுக்கு தெரியலை. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா என்னுடைய தந்தையினுடைய உடல் வந்து ரொம்ப மேலும் மேலும் ரொம்ப மோசமாயிட்டே இருந்துச்சு. அவருக்கு வந்து அந்த வலியை அவரால் தாங்கிக்கவே முடியல. அதோட நீரிழிவு நோய் அதிகமாகிடுச்சு, தோல் அழற்சி ஏற்பட்டுச்சு. அதனால் அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப விகாரமாக இருந்தார். இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, என்ன பொருளெல்லாம் கையில் கிடைக்குதோ அதையெல்லாம் தூக்கி எங்கள் மேலே வீச ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது எங்கள் வீட்டுக்கு வந்த அந்த சாமியார் வந்து எங்களை பற்றி தெரிஞ்சதுனால அவர் எங்களை வந்து கண்காணிச்சிட்டே இருந்திருக்காரு. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கோம். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு நாள் திடீர்னு தந்தையுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கிற நேரத்தில் நாங்கள் எல்லாருமே அவரை சுற்றி உட்காந்துருந்தோம். அப்போ அவர் எங்கள் அறைக்கு நேராக, தந்தை இருந்த அறைக்கு நேராக வந்துட்டு ரொம்ப அமைதியான குரலில் ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் இங்கே ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் தந்தையை பார்த்து, உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக்கிங்க, நீங்களும் இந்த அதிசயத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னார். அந்த அறையில் இருந்த எல்லா பொருளையும் என்ன பண்ணார்னா, எடுத்துகிட்டு போய் வேறு அறையில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டார். எல்லா பொருட்களையும் அவங்க வேறு அறைக்கு எப்படியாவது எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அதிசயமாக நடக்க போகுது, எப்படியாவது எங்கள் தந்தை வந்து குணமாயிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதை அப்படியே செஞ்சிட்டோம். அதாவது எங்களுடைய தந்தை எங்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எதுவுமே இப்போதைக்கு அந்த அறையில் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சதுக்கு பிறகு எல்லாரையும் எங்கள் தந்தையினுடைய அவரை சுற்றி அமர சொன்னார் எங்களை எல்லாம். அப்போ நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, ஓ நம்மளுடைய தந்தையை வந்து குணப்படுத்த இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஏராளமான மக்களை நாங்கள் ஏமாற்றியிருந்தோம். அதே மாதிரி அந்த சாமியார் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை அதிசயத்தை நமக்கும் செய்ய போகிறாரு அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டே உட்காந்துருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, எங்களுடைய தந்தையை படுக்கை சுற்றி நாங்கள் அமர்ந்திருப்ப அவர் ஒரு கதவுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டார். நின்றுட்டு அவர் என்ன சொன்னார்னா, உதவுவதற்கு இறைவனிடம் அவர் கோரினார். எங்கள் எல்லாருக்கும் நன்மை செய்யணும், உதவணும் அப்படின்னு இறைவன்கிட்ட ஒரு கோரிக்கை விடுத்து அப்படியே வேண்ட ஆரம்பித்தார். அப்போ என்ன சொன்னார்னா, எங்கள் தந்தையினுடைய தீய கொடூரமான கதையை கூற தொடங்கிட்டார். இதை கேட்டோன்னே எங்களுடைய தந்தை வந்து ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஒரே திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய தந்தையை வந்து தடுக்க முயற்சி பண்ணோம், ஆனால் முடியலை. திடீர்னு அந்த நேரத்தில் பார்த்தா அந்த சாமியாருக்கு பின்னாடி வந்து காவல்துறைகள் வந்து நிற்கிறாங்க, துப்பாக்கிகளை ஏந்தியபடி. அப்போ சொல்கிறார், தீயவர்களே, கடவுளை குறை கூறாதீங்க, கொடியவனே, உனக்கு வந்து இதுதான் சரியான தண்டனை, நீ உன் சன்மானத்தை வந்து இப்போ பெற்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த சாமியார் வந்து தொடர்றார். நீ வந்து எவ்வளோ பயங்கரமான பாவங்களை செஞ்சுருக்கிற, அதனால நீ நரகத்துக்கு தான் போக போகிற. என்னென்னலாம் பண்ணாங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும், கடவுளை உன்னால் ஏமாற்ற முடியாது. ஏன்னா நீ எங்கள் எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்க, எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் எல்லா தவறையும் நீ பண்ணியிருக்க. ஆனாலும் நீ கடவுளை உன்னால் ஏமாற்ற முடியாது. அவங்க வந்து உன்னை போலவே நீ என்ன பண்ணியிருக்கன்னா, உங்களுடைய பிள்ளைகளையும் தீயவர்களாக மாற்றிருக்க, அவங்களையும் சீரழித்து அவங்களுடைய வாழ்க்கையும் நீ கெடுத்திருக்கிற. அதோடு உன்னுடைய மனைவியை வந்து அவளையும் மனசு சங்கடப்படுத்தி அவளை வந்து தற்கொலை பண்ணிக்க சொல்லி நீயே கட்டாயப்படுத்தியிருக்கிற. அந்த அளவுக்கு நீ ரொம்ப மோசமானவன், அதுக்காக தான் நீ இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு நிலை அடைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டார். இது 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 வந்து உன்னால் நீ என்னென்னலாம் செய்ய முடிஞ்சதோ அது எல்லாத்தையுமே செஞ்ச. ஆனால் நீ செஞ்சது எல்லாத்துக்குமே இங்கே உனக்கு தீர்ப்பு கொடுக்கணுன்னா ஆதாரம் தேவைப்படுது. ஆனால் கடவுளுக்கு அந்த எந்த விதமான ஆதாரமும் தேவையில்லை. ஏன் அப்படின்னா கடவுளுடைய நியாய தீர்ப்பு வந்து ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து சொல்ல ஆரம்பித்தார். குழந்தைகளே, நான் சொல்கிறத கேளுங்க. காலம் கடந்துறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமாவது உங்களுடைய தீய வழிகளை விட்டுட்டு உங்களுடைய தவறுகளுக்காக உண்மையிலேயே மனமருந்தி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய தவறுகளுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் தேவையில்லை கடவுளுக்கு. கடவுளை யாராலையுமே ஏமாற்ற முடியாது. அவர்கிட்டேருந்து உங்களால் கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. அதனால் நேரம் முடிகிறதுக்குள்ளே நீங்களே தவறான பாதையிலேருந்து திரும்ப வந்துடுங்க. இதுவரை நீங்கள் ஏதாவது ஒரு தவறுகள் பண்ணியிருந்திருக்கலாம், என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் இனி வர்ற நாட்கள் வந்து நீங்கள் உண்மையிலேயே மனமருந்தி அதை கேட்டுட்டீங்க அப்படின்னா கடவுள் உங்களை கண்டிப்பாக வந்து கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். உடனே அடுத்து என்ன சொன்னார்னா, அந்த கதவை சாத்திட்டு அங்கேருந்து அவர் போயிட்டார் வேகமாக. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மனமருந்துங்கன்னு சொல்லிட்டு நான் எங்கள் தந்தை உட்பட எல்லாருமே என்னென்னா அப்படியே ரொம்ப நேரம் அதிர்ச்சியிலே இருந்தோம். அப்போது திடீர்னு பார்த்தா எங்கள் தந்தை வந்து ஒரு குழந்தையை போல் திடீர்னு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. கடவுளே, நீ என்னை சரியாக தண்டிச்சிட்டா, எனக்கு இந்த மாதிரி தண்டனை தேவைதான், கடவுளே என்னை மன்னித்து விடு, என்னுடைய வாழ்க்கையை விரைவில் முடிய போகுது, அது குறித்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா என்னால் இனி யாருக்கும் தீங்கிழைக்க முடியாது, கடவுளே என்னை சீக்கிரமாக கொன்றுடு அப்படின்னு அப்படியே அது மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டார். அதன் பிறகு அவர் வந்து தண்ணியில் இருந்தார். ஒரு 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 சில நாட்களில் அவர் இறந்துட்டார்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா, அதுக்கு பிறகு ரொம்ப வினோதமாக நாங்கள் நடந்துட்டோம். ஏன்னா கடவுளுடைய நியாயத்தீர்ப்பு நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக நாங்கள் எல்லாருமே கடவுளை குறை கூறணும். எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், அவர் இப்படி எடுத்துட்டார் அப்படி எடுத்துட்டாருன்னு நாங்களாம் சொல்லிவிட்டு நாங்கள் எல்லாருமே ஒருவர் மீது ஒருவர் சந்தேகம் கொள்ள ஆரம்பித்தோம். என்னுடைய கடைசி தம்பி எதையுமே எடுத்துக்காமல் வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். நான் மூத்தவன் அப்படின்றதுனால எனக்கு, அதாவது இந்த ஜிம்மி ஆகி நான் மூத்தவன் அப்படிங்கிறனால என்னகிட்ட எல்லா பணத்தையும் நகைகளையும் எங்கள் அப்பா கொடுத்து வச்சுருந்தார் இல்லையா, அதையெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, தம்பி வீட்டை விட்டு போனதுக்கு பிறகு நானே அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். என்னுடைய பெயரை மாற்றிக்கிட்டு ஏகப்பட்ட பண நகைகளோட மும்பைக்கு வந்தேன். என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நயா பைசா கூட நான் கொடுக்கவே இல்லை. அது எல்லாமே நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாருடைய மதிப்பையும் நான் பெற்றேன். ஒரு அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணேன். எந்த இடையூறும் இல்லாமல் எனக்கு விருப்பமான வழிகள் எல்லாம் எல்லா ஏமாற்று வேலைகளையும் நான் செய்துகிட்டே இருந்தேன். அறிவு இல்லாத அழகு மட்டுமே இருந்த ஒருத்தியை என் மனைவியாக நான் தேர்ந்தெடுத்ததுனால என்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சாமியார் கூறினார். அதையும் நான் செய்யலை. நான் என்னுடைய ஏமாற்று வேலைகளெல்லாம் ரொம்ப அமைதியாக செஞ்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி நான் வந்து அதில் ஈடுபடுறதில்ல, என்னுடைய வேலையை செய்து கொண்டே இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குடும்பத்திற்கு இது தெரியாது. மும்பையில் ஒரு மதிப்பான செழிப்பான நேர்மையான நபராக நான் இருந்தேன். ஆனால் என்னுடைய ஏமாற்று வேலைகளுக்கு நான் மும்பையை விட்டு வெளியேறிய மறுகணம் நான் என்னுடைய ஆளுமைகளை மாற்றிக்கிட்டேன். செல்வந்தரும் மதிப்பு வாய்ந்தவரும் நேர்மையானவரும் பரிவு கொண்டவருமான ஜிம்மிதான் இந்த தீயவன் என்று யாரும் கற்பனை கூட செய்து பார்த்தே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நான் வந்து என்னை மாற்றி வச்சுருந்தேன். அதே மாதிரி இது என்னுடைய கதை. ஏன் இந்த இருண்ட அவலமான இடத்துல நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னுடைய பாவங்கள் வந்து எவ்வளோ அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். என்னுடைய எண்ணத்தில் வந்து பல நல்ல காரியங்களை செய்தேன், தர்ம காரியங்கள் செஞ்சேன், நன்கொடைகள் கொடுத்தேன். நான் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு தான் போவேன்னு நீங்கள் எல்லாருமே நினச்சிருந்துருப்பீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் கடவுளை யாராலையுமே ஏமாற்ற முடியாது. ஏன்னா இந்த அவலத்தை நான் இப்போ அதனால தான் இங்கே வந்து நான் அனுபவிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம செய்கிறது சரியாக தப்பா அப்படின்னு நமக்கே தெரியாத அளவுக்கு நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது மேலே ரொம்ப நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம். இதுதான் சரி அப்படின்ற அளவுக்கு நம்ம நம்பிக்கை கொண்டுறோம். அதனால் என்ன சொல்கிறோன்னா, நான் சரியாக தான் செஞ்சிட்ருக்கிறேன், மற்றவங்க செய்கிறதெல்லாம் தவறு, நீங்கள் தான் அநியாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பார்வையே உண்மையிலேயே மாறிடுது. அப்போ நீங்கள் அது சரியா இல்லையா அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் உங்களுடைய செயல்பாடுகள் மேலே ஒரு கேள்வி, அதாவது இந்த நான் இப்போ செய்கிற செயல் வந்து எதுக்காக செய்கிறேன், என்ன நோக்கத்துக்காக செய்கிறேன், எனக்கு இதுலேருந்து ஒரு பேர் வரணும்னு நினைக்கிறேனா, இல்லை எனக்கு ஒரு புகழ் வரணும்னு நினைக்கிறேனா, இல்லை நான் சொர்க்கத்துக்கு போகணும், இல்லை கடவுள் என்னை வந்து இதெல்லாம் செஞ்சால் கடவுள் வந்து என்னை நேசிப்பார் அப்படின்னு நான் செய்கிறேனா, இல்லை கடவுளுடைய அருள் கிடைக்கும்னு செய்கிறேனா, இப்படி என்னென்ன காரணங்களுக்காக நான் இதை செய்கிறேன், இல்லை உண்மையிலேயே அந்த மனிதர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவர் சங்கடப்படுறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்காக செய்கிறேனா, இப்படி உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் நல்லது செய்கிறீங்களா இல்லையா அப்படின்னு. உண்மையிலேயே மனிதாபிமானமும் கருணையும் அன்பும் இருந்துச்சு அங்கே அப்படின்னா நீங்கள் சரியான வழியில் பயணிச்சிட்ருக்கிறீங்க.
வேறு ஏதாவது ஒன்று வேணுங்கிறதுக்காக நீங்கள் இதை ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா அதனால் எந்த பலனும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. உண்மையிலேயே இந்த இடத்துலையாவது மன்னித்து மனம் வருந்தி நீங்கள் வந்து உங்களை ஒரு ஏதாவது ஒரு செயல் நல்லா செஞ்சுருக்கோம் அப்படின்னா எல்லார்கிட்டேருந்தும் பாராட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பிரகடனப்படுத்தாதீங்க. மற்றவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காகவே பல நல்ல நல்ல விடயங்களை நீங்கள் செய்யாதீங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணுறதெல்லாம் ஏதாவது கடவுளுடைய அருளை பெறணுங்கிறதுக்காகவும் பண்ணாதீங்க. உண்மையிலேயே உங்கள் மனதளவில் இதுவரையும் அதெல்லாம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கியாவது மனம் திருந்தி மனம் மாறி கடவுளே நான் இதுவரை செஞ்சதுக்கு மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் மனதார, அதாவது மனதார வருத்தப்படுங்க. அதுக்காக ஐயோ நான் இவ்வளோ தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இனி வர்ற நாட்களில் நீங்கள் உங்களுக்கு உண்மையான எல்லா உயிர்களையும் ஒரு உயிராக எண்ணி அந்த உயிர்கள் மீதெல்லாம் அன்பையும் கருணையும் நீங்கள் நேசத்தையும் காமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, எல்லா உயிரையும் இறையாற்றலாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எல்லாருக்குமே நீங்கள் ஓடி போய் செய்வீங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவர் நமக்கு திரும்ப செய்வாரா மாட்டாரா, அவர் வலிமையானவரா இல்லை அதெல்லாம் பார்க்காம ஓடி ஓடி போய் செய்வீங்க. அந்த மாதிரி உங்களுடைய இரக்க மனப்பான்மை மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த தளம் கிடைக்கும். நன்றி. அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம்.